அதிமுகவினர் எங்க கட்சி கொடியவே தூக்க மாட்டாங்க, செல்லூர் ராஜு கலகலப்பதில். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, எங்கள் பொதுச் செயலாளர் பழனிசாமி பிரச்சார கூட்டத்தில் தவெகவினர் அவர்கள் கட்சி கொடியை காட்டுகிறார்கள். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அமைதியாக இருந்தபோது விஜய்க்காக முதல் குரல் கொடுத்த எங்க பொதுச் செயலாளர் தான். அந்த பாசத்தில் எங்களுக்காக குரல் கொடுத்து எங்கள் சூழலை எடுத்து சொன்னவர் பழனிசாமி தான் என்று அவரது கூட்டத்திற்கு வந்து அனைவரையும் வரவேற்று கொடியை காட்டினோம் என தவெக தொண்டர்களே கூறுகிறார்கள். தனக்கு ஒரு பழம் கிடைக்கவில்லை என்றால் அந்த பழம் புளிக்கும் என சொல்வார்கள். அதுபோலத்தான் விஜயின் ஆதரவு கிடைக்காததால் டிடிவி தினகரன் அதிமுகவை விமர்சிக்கிறார். இன்னொரு கட்சி கொடியை பிடிக்கும் அளவுக்கு தரம் தாழ்ந்து போகக்கூடிய கட்சி எங்கள் கட்சி கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார். எங்கள் கட்சிக்காரங்க எங்கள் கட்சி கொடியவே தூக்க மாட்டாங்க, இதில் அடுத்த கட்சி கொடியை பிடித்து ஆட்டுவோமா? ஜெயலலிதா அம்மா இருந்தபோது சில இடங்களில் கூட்டங்களில் எங்கள் அம்மாவே எங்ககிட்ட சொல்வார்கள், ஏமா நம்ம ஆளுக கொடியவே தூக்க மாட்டேங்கிறாங்க, பூரா கொடியும் கூட்டணி கட்சி கொடியாக இருக்குதுன்னு வருத்தப்படுறாங்க. இதனால் அதிமுகவினர் தவெக கட்சி கொடியை காட்டவில்லை என்று செல்லூர் ராஜு மறுத்துள்ளார்.